ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
உண்மையாகவே நமக்கு பக்தி இருக்கு. எந்த நேரத்திலையும் கடவுளை விடாமல் கெட்டியாக பிடிச்சிட்டு தான் இருக்கோம். ஆனாலும் அளவுக்கு அதிகமான பிரச்சனைகளோடு போராடும் போது சில நேரங்களில் நமக்கு கடவுள் மேலேயே கோபம் வருகிறது. கடவுளோட பாதங்களையே நினைத்து கொண்டிருக்கிற நமக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் வருகிறது? சில நேரங்களில் என் மனசிலே வர கேள்வி உங்களுக்கும் இருக்கா? அப்படின்னா இந்த கதை நமக்குத்தான். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை தட்டிவிட்டால் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இப்போ வாங்க கதையை பார்க்கலாம். ஒரு வழியா மகாபாரத போர் முடிவுக்கு வந்து கிருஷ்ணரும் அர்ஜுனனும் தேரிலே உட்கார்ந்திருக்கா. அப்போ கிருஷ்ணர் அர்ஜுனை கிட்ட, அர்ஜுனா, போர் முடிஞ்சு போச்சு, இன்னும் ஏன் தேரிலே உட்கார்ந்திருக்கிறாய்? தேரிலிருந்து கீழே இறங்கு என்று சொன்னார். அப்போ அர்ஜுனன் கிருஷ்ணர்கிட்டே சொல்றார், நீ என்னை போரில் வெற்றி பெற வைத்தாய், ரொம்ப சந்தோஷம். ஆனால் வெற்றி பெற்றவனை தேரோட்டித்தான் கையை பிடித்து இறக்கிவிட வேண்டும் என்ற சம்பிரதாயம் உண்டே, அதை மறந்துவிட்டாயே. அப்படி செய்தால் எனக்கு பெருமையல்லவா? நீயே என்னை கீழே இறங்கு என்று ஆணையிடுகிறாய், இது என்ன நியாயம்? அர்ஜுனனின் வார்த்தைகளை கிருஷ்ணர் காதில் வாங்கி கொண்டதாகவே தெரியவில்லை. தேரை விட்டு இறங்கு என்றார் கண்டிப்புடன். வருத்தத்துடன் அர்ஜுனன் கீழே இறங்கினான். அப்போது அவர், தேரின் பக்கத்தில் நிற்காதே, சற்று தள்ளி நில் என்றார் அதட்டலுடன். அர்ஜுனனால் கிருஷ்ணரின் அதட்டலை பொறுத்து கொள்ளவே முடியவில்லை. வெற்றி பெற்ற மகிழ்ச்சி கூட மனதை விட்டு அகன்றுவிட்டது. ஒன்றும் புரியாதவனாய் தள்ளி நின்றான். வாடிய முகத்துடன் நின்ற அவனைக் கண்டு புன்னகைத்த கிருஷ்ணர் தேரிலிருந்து குதித்து ஓடிச் சென்று அர்ஜுனனை இறுக்க கட்டிக்கொண்டார். அந்த கணமே தேர் தீப்பற்றி எரிந்தது. பார்த்தாயா, தேர் எரிகிறது, அதனால் தான் உன்னை இறங்கச் சொன்னேன் என்றார். தேர் ஏன் எரிந்தது? அர்ஜுனன் ஏதும் புரியாமல் கேட்டான். அர்ஜுனா, போர் புரியும் பொழுது கௌரவர்கள் உன் மீது பல அஸ்திரங்களை ஏவினர். அவற்றின் சக்தி அளவிட முடியாதது. தேரில் நானும் கொடியில் அனுமனும் இவ்வளவு நேரம் அதை தடுத்து கொண்டிருந்தோம். ஆனால் அவை வலிமையற்று கிடந்தன. தேரை விட்டு நான் குதித்ததும் தேர்கொடியிலிருந்து அனுமன் புறப்பட்டு விட்டான். அஸ்திரங்களின் சக்தி தலை தூக்கியது. தேர் பற்றி எரியத் தொடங்கிவிட்டது. உண்மை இப்படி இருக்க நீயோ போரில் வெற்றி பெற்று உன்னை கௌரவிக்கவில்லை என்று வருத்தப்படுகிறாய். வெற்றி பெற்றதும் நான் என்னும் அகம்பாவம் உனக்கு வந்துவிட்டது. ஆணவம் அழிவுக்கு வழிவகுக்கும் என்பதை மறந்துவிடாதே என்று அறிவுரை கூறினார். தேர் பற்றி எரிந்தது போல அர்ஜுனனிடம் இருந்த ஆணவம் பற்றி எரிந்தது, சாம்பலானது. இறைவன் காரணமில்லாமல் நமக்கு கஷ்டம் எதுவும் தருவதில்லை.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.